சாராய கடை வச்ச கருணாபுரத்து மக்களை கொண்டு போய் சேர்க்கிறான்.
ஃபோட்டோவில் இருக்கிறது உங்கள் அம்மா தானே?
எங்க அம்மா தான் அவங்க.
என்ன சொன்னாங்க? இருக்காங்களா இறந்துட்டாங்க?
இறந்துட்டாங்க.
கள்ளக்குறிச்சியில் கருணாபுரம் பகுதியே மயானக்காடாக காட்சியளிக்கிறது. இந்த பகுதிக்கு நேரடியாக சென்ற ஈடிவி பாரத் செய்தியாளர் அறிவழகன் களத்திலிருந்து நேரடியாக பதிவு செய்த தகவல்களை காணலாம். எங்கு திரும்பினாலும் மரண ஓலம். கள்ளக்குறிச்சி நகரின் பேருந்து நிலையத்திலிருந்து கூப்பிடு தூரத்தில் உள்ள கருணாபுரத்தின் தற்போதைய நிலைதான் இது. ஒவ்வொரு தெருவையும் கடந்து செல்லும் போதும் பெண்கள் ஓலமிட்டு அழுவது காதுகளில் ஒலிக்கிறது. நகரின் நீதிமன்றம், போலீஸ் நிலையம், மாவட்ட ஆட்சியரகம் என அரசு அலுவலகங்கள் அருகாமையில்தான் தொடர்ச்சியாக கள்ளச்சாராய விற்பனை நடந்திருக்கிறது. முப்பத்தி ஏழு வயது கூலித் தொழிலாளியான பரமசிவன் என்பவரும் உயிரிழந்தவர்களில் ஒருவர். அவரது சகோதரனான உதயகுமார் என்பவர் ஈடிவி பாரத் நிருபரிடம் பேசும்போது இப்பகுதியில் கள்ளச்சாராயம் எளிதாக கிடைப்பதாக கூறுகிறார்.
அவர் நார்மலாகவே வந்து சரக்கு சாப்பிட்டுட்டு தான் இருப்பார்.
நார்மலாக இது இதுதானா இல்லை டாஸ்மாக்கா இல்லை இதுதான் பாக்கெட் தானா?
நேற்று வந்து நேற்று ஈவினிங் சாப்பிட்ருக்காப்புல. இன்னைக்கு காலைல சாப்பிட்டாரா என்னான்னு தெரியல. நான் வந்து ஃபேமிலியோடு வெளிலேருந்து கொஞ்சம் வெளியில் இருக்கிறேன், அதனால் வந்து தெரியல. அண்ணனுக்கு இன்னும் மேரேஜ் இன்னும் ஆகலை.
எப்போ வயிறு வலிக்குதுன்னு எப்போ சொல்லியிருப்பார்? காலையில் வயிறு வலின்றது எப்போ வந்து?
வயிறு வலின்றது ஒரு எட்டு எட்டரை மணிக்கு மேலே தான் வந்து தெரிய வந்து இப்போ நைட்டு.
காலையில்.
அது வரைக்குமே சொல்லாமல் வந்து மறைச்சிருக்கேன். ம மறைச்சிட்டு வந்து இருந்திருக்கான், பொய் சொல்லிட்டு இருந்திருக்கான், பயந்துட்டான்.
இப்போ டாக்டர் என்ன சொல்லியிருக்காங்க?
டாக்டர் வந்து அன்கண்டிஷனில் தான் சொல்லியிருக்காங்க.
கண்டிஷன் வேற ஏதாவது வேற என்ன ட்ரீட்மெண்ட் என்ன ட்ரீட்மெண்ட்
ஆமாம், அது வந்து எந்த ஒரு இதுவுமே இல்லை, எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இல்லாமல் அப்படியே தான் வந்து இருக்குது.
வந்ததுலேருந்து அப்படியே தான் இருக்குது.
ஆமாம், அப்படியே தான் வந்து எந்த ட்ரீட்மெண்ட்லாம் வந்து போயிட்டு தான் இருக்குது.
வேற எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டும் பண்ணலை.
அதெல்லாம் எந்த ஒரு இதுவும் இல்லை. ஏன்னா இவனுக்கு உள்ள எந்த ஒரு இதுவும் இல்லாமல் வந்து.
கருணாபுரத்தை சேர்ந்த ராமகிருஷ்ணன் என்பவரின் மனைவி நள்ளிரவில் அலறியடித்தபடி மருத்துவமனைக்கு வந்து சேர்ந்தார்.
ஐயா நான் கெட்டு வச்சுக்கிட்டு பாருனே. ராமகிருஷ்ண ஐயா, ராமகிருஷ்ண சாமி.
ராமகிருஷ்ணன். ஆறு மணிக்கு அட்மிஷன் போட்டாங்களா?
ஆறு மணிக்கு தான் போய் சாராயத்தை கொடுத்தான் சாமி.
ஆ,
நான் மாடு ஓட்டிக்கிட்டு நான் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டேன் சாமி.
இங்கே எத்தனை மணிக்கு கூப்பிட்டு வந்தீங்க?
இப்போதான் சாமி கூட்டிகிட்டு வரேன், இப்போதான் சாமி கூட்டிகிட்டு வரேன், இப்போதான் சாமி கூட்டிகிட்டு வரேன், இப்போதான் சாமியை நான் கூட்டிகிட்டு வரேன். இந்த மாதிரி நிலைமை ஆக்கிட்டாரு சாமி. நீ எனக்கு ஆகவே இல்லை சாமி. நான் ரெண்டு மக்களை வச்சுக்கிட்டு ஓடுடா ஜீவனம் இல்லைண்ணா.
ஐயா எங்களுக்கு யாரும் இல்லை.
ராமகிருஷ்ணனின் மகன் பேசும்போது, எங்கள் தந்தை குடிக்கவில்லை என எங்களிடம் கூறினார். ஆனால் நள்ளிரவில்தான் அவருக்கு கண் தெரியாமல் போய்விட்டது என்றார்.
டெய்லி குடிப்பாருங்களா?
குடி டெய்லியும் குடிக்க மாட்டார். எப்போயாவது ஒரு டைம் குடிப்பார். காசு இருக்கும்போது போய் குடிப்பார்.
அவருக்கு வேறு ஏதாவது சர்க்கரை வேறு குடிப்பார்?
அதெல்லாம் எதுவுமே இல்லைங்க சார் அவருக்கு.
இந்த சாராயம் குடிச்சிருக்காரு.
குடிப்பார், அவ்வளோதான் சார். ஆமாம் சார்.
என்னைக்கு குடிச்சார்?
நேற்று குடிச்சிருக்கேன்னு சொன்னார்.
ஆ,
ஆனால் இன்றைக்கி கேட்டதுக்கு நான் குடிக்கல குடிக்கலன்னு ஃபஸ்ட்டு சொன்னார். அதுக்கப்புறமா லாஸ்ட்டாக குடிச்சிட்டேன்னு சொன்னதுக்கப்புறம் தான் நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு வந்தோம். நாங்கள் இன்றைக்கி தான் சார் கூப்பிட்டு வந்தோம்.
எத்தனை மணிக்கு கொண்டு வந்தீங்க இன்னைக்கு? எத்தனை மணிக்கு கொண்டு வந்தீங்க?
இப்போ ஒரு ரெண்டு மணி இருக்கும் சார்.
மதியமா?
இல்லைங்க சார், நைட்டு.
இப்போ விடிய காலைல.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
என்ன சொன்னாங்க உள்ளார பொண்ணு?
டாக்டரு என்ன சொன்னாங்கன்னு தெரியலைங்க சார். அண்ணா அண்ணா தான் இருந்தார், அவர்கிட்ட தான் பேசிட்டு இருந்தாங்க.
எத்தனை மணிக்கு இறந்ததா உங்கள்கிட்ட சொன்னாங்க?
இப்போ தான் சார் வந்தவொடனே அதான் சொன்னாங்க.
மூச்சு திணறல் ஏற்பட்டா இல்லை என்ன, எப்படி இறந்தாருங்க?
மூச்சு திணறல் தான், வலியுது, ரொம்ப வலியுது வலியுதுன்னு பரண்டு பரண்டு அப்படி அழுதுகிட்டே இருந்தார்.
கொண்டு வரும்போது என்னென்ன சொல்லியிருந்தாரு? ம்,
ரொம்ப கத்துனார். முடியாததான் அப்புறம் இங்கே தூக்கிட்டு வந்தோம்.
நமது நிருபர் மருத்துவமனையில் இருந்தபோதே ஆம்புலன்ஸில் அழைத்து செல்லப்பட்ட அறுபது வயதான கருப்பன் என்பவர் தான் இரண்டு லிட்டர் சாராயம் குடித்ததாக கூறியிருக்கிறார். மருத்துவமனை வளாகத்தில் அழுது புலம்பிக் கொண்டிருந்த லட்சுமி என்பவரிடம் பேசிய போது, தனது தாய் கலா மற்றும் தந்தை ரவி என இருவருமே மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட தகவல் கேட்டுத்தான் இங்கே வந்ததாகவும், மருத்துவமனை முழுவதும் தேடியலைந்தும் தன்னால் கண்டுபிடிக்க முடியவில்லை எனவும் கூறினார்.
எத்தனை மணிக்கு அட்மிஷன் போட்டாங்க?
தெரியலைங்க, அதெல்லாம் தெரியலைங்க.
நீங்கள் எப்போ நீங்கள் எப்போ வந்தீங்க?
நான் சாயந்தரம் சாயந்தரம் தாங்க எனக்கு சேர்த்து சிதம்பரத்துலேருந்து வந்தேங்க.
வந்து கேட்டதுக்கு என்ன சொன்னாங்க?
வந்து நான் கேட்டுக்கிட்டு இருந்தேங்க, எங்கள் அம்மா இங்கே வந்து அட்மிஷன் ஆகிட்டு இருக்காங்களான்னு பேரை பார்த்து சொல்லுங்க சொல்லுங்க. பத்து மணிக்கு இங்கே வந்தேங்க. பத்து மணிலேருந்து கேட்டுக்கிட்டு இருக்குங்க. இப்போ வரல, பேர் இல்லை பேர் இல்லை பேர் இல்லை இதே சொல்லிட்டு இருந்தாங்க. அஞ்சு ஆறு மாடி வரலும் போய் போய் பார்த்துட்டு பார்த்துட்டு வந்தேன். கால் வலியோட போய் தேடி தேடிட்டு வந்தேன். ரூம் ரூமாக அலைஞ்சேன், போய் தூங்குறவங்களாம் பார்த்து பார்த்துட்டு வந்தேன்.
இப்போ என்னம்மா சொல்கிறாங்க?
இப்போ போய் போய் திருப்பி போய் உக்காந்து மறுபடியும் போய் கேட்டேன் நான், எங்கே அனுப்பியிருக்கீங்க லிஸ்ட்டாவது பார்த்து சொல்லுங்களாங்கன்னு போய் திருப்பி போய் கேட்டேன் நான். ஃபோட்டோவில் செல்லில் எடுத்து காட்டுறாங்க, இதானே பாருங்க வந்துட்டு.
ஃபோட்டோவில் இருக்கிறது உங்கள் அம்மா தானே?
எங்கள் அம்மா தான் அவங்க இறந்துட்டாங்க.
என்ன சொன்னாங்க? இருக்காங்களா இறந்துட்டாங்க?
கள்ளச்சாராயம் குடித்தோரில் பெரும்பாலானோர் பயந்து போய் சாராயம் குடித்ததை மறைத்திருக்கிறார்கள். வயிற்றுவலி தீவிரமானவுடன் தான் மருத்துவமனைக்கு உறவினர்களால் அழைத்துச் செல்லப்பட்டிருக்கிறார்கள். கள்ளச்சாராயம் குடித்தவர்களில் முதலில் மரணமடைந்தது கருணாபுரத்தை சேர்ந்த சுரேஷ் என்பவர்தான். இவர் பதினெட்டாம் தேதி மாலையில் சாராயம் குடித்துள்ளார். பின்னர் பத்தொன்பதாம் தேதி காலையிலும் சாராயம் குடித்திருக்கிறார். பின்னர் உடனே அவர் மரணமடைந்ததாக கூறப்படுகிறது. இவரது மரணத்தின் துக்க நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்கள் தாங்களும் சாராயம் குடித்ததால் அதிர்ச்சியடைந்து மருத்துவமனைக்கு சென்றதாகவும், தற்போது உயிரிழந்தோரில் பெரும்பாலானோர் சுரேஷின் இறுதி சடங்கில் பங்கேற்றவர்கள்தான் என்கிறார்கள் அவரது உறவினர்கள்.
கருணாபுரத்தில் சாராயம் குடிச்சு இறந்த, விஷ சாராயம் குடிச்சு இறந்ததில் முதல் நபர் சுரேஷ் தான்.
அதுக்கப்புறம் தான் மற்றவங்க ஒவ்வொருத்தவங்க அறிகுறி.
அதுக்கப்புறம் தான் சிம்டம்ஸ். இவன் டெத்துக்கு வந்தவங்க ஒவ்வொருத்தராக பயம் வந்து போக போகிறாங்க.
பாடி நேற்றே வந்துருச்சு. அப்போ நேற்று காலையில் இல்லை, பாடி எப்போ வந்துச்சு?
சார் காலையில் ஏழு மணிக்கெல்லாம் இறந்துட்டாப்ல சார்.
நேற்று காலையில் வந்துச்சு.
சார் காலையில் ஏழு மணிக்கெல்லாம் வந்துருச்சு. அவன் ஆறு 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 மணி வரைக்கும் பேசுகிறான் சார்.
அதுக்கப்புறம் தான் ஒவ்வொருத்தவங்களுக்கும் அறிகுறி வரும்.
இவன் டெத்துக்கு வராங்க. இப்போ இறந்து போனவங்க அத்தனை பேரும் கிட்டத்தட்ட மோஸ்ட்லி இவங்க டெத்துக்கு வந்தவங்க தான். வந்து இந்த மாதிரி சிம்டம்ஸ் நம்மளும் தானே குடித்தோம், நம்ம போகணும்னு சொல்லிட்டு தான் போனது தான்.
கள்ளச்சாராயத்தில் Methanol எனும் வேதிப்பொருள் கலக்கப்பட்டதே மரணத்திற்கு காரணம் என கூறப்படுகிறது. இதுகுறித்து பேசிய எஸ் ஆர் எம் குளோபல் மருத்துவமனையின் அவசர சிகிச்சை பிரிவு மருத்துவரான சந்திரசேகரன் இதற்கான சிகிச்சை முறைகள் குறித்து விளக்குகிறார்.
இந்த கள்ளச்சாராயத்தில் வந்து எத்தனாலுக்கு பதிலாக Methanol அப்படின்னு இருக்குது. இந்த Methanol உடலில் போய் வளர்ச்சிதை மாற்றம் அடையும் பொழுது, இந்த மெட்டபாலிக் ஆக்டிவிட்டி வரும் பொழுது அது என்ன ஆகுதுன்னா ஃபார்மிக் ஆசிட்டாக ஃபார்ம் ஆகுது. இந்த ஃபார்மிக் ஆசிட் உடம்புக்கு ரொம்ப விஷத்தன்மையானது. இது அமிலத்தன்மை உடம்புக்கு விஷம் பண்ணுது. முக்கியமாக கண் கண் பார்வைக்கு. ஸோ முதல்ல வந்து கண் கூசும், கண் பிளர் ஆகும், வாமிட் வரும், மயக்கம் வரும், தொடர்ந்து கண் பார்வை போகும், அப்புறம் உயிர் போயிடும். இதுதான் அங்கே பிரச்சனை.
கள்ளச்சாராயம் ஏற்படுத்தியுள்ள தாக்கத்தை கள்ளக்குறிச்சி மக்களால் இன்னும் சில ஆண்டுகளுக்கு மறக்கவே முடியாது. மரணமடைந்த அத்தனை பேரின் உடல்களையும் தகானம் செய்ய ஒரே இடத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. கள்ளச்சாராயம் விற்ற வழக்கில் கண்ணுக்குட்டி என்கின்ற கோவிந்தராஜ், அவரது மனைவி விஜயா, தாமோதரன் ஆகிய மூன்று பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். வழக்கில் தொடர்புடைய சின்னதுரை என்ற மற்றொரு நபரை போலீசார் தேடி வருகின்றனர். இவ்வழக்கின் விசாரணை சிபிசிஐடி விசாரணைக்கு மாற்றப்பட்டிருக்கிறது.